யேகோவா தேவனுடைய நாமங்களும் அதன் அர்த்தங்களும். யேகோவா என்பது ஒரு கூட்டு பெயராகும். பழைய ஏற்பாட்டில் இந்த யேகோவா என்ற பெயர் கூட்டு பெயராகவே வருகிறது. பிதாவாகிய தேவனுக்குள்ள சகல தன்மைகளும் குமாரனாகிய தேவனுக்கும் இருக்கின்றன. பிதாவுக்கும் குமாரனுக்கும் சமமானவரே பரிசுத்த ஆவியானவர். யேகோவா என்கிற எபிரேய வார்த்தையை கர்த்தர் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் இருக்கிறவராகவே இருக்கின்றவர் என்பதாகும். பழைய ஏற்பாட்டில் இந்த யேகோவா என்ற பெயர் கூட்டு பெயராகவே வருகிறது. கூட்டு பெயர் என்றால் தேவன் மூன்று ஆழ்தத்துவங்களும், அதாவது பிதா, குமாரன், பரிசுத்தாவி என இணைந்தே சொல்லப்படுவதுதான் யேகோவா. பழைய ஏற்பாட்டில் கூட்டு பெயராகவே வருகின்ற யெகோவாவின் நாமங்கள் மற்றும் பெயர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யெகோவா ஏலோகிம் சிருஷ்டி கர்த்தர், எஜமான் கர்த்தராகிய ஆண்டவர். யெகோவா ஏல் எலியோன் உன்னதமான தேவனாகிய கர்த்தர். யெகோவா அடோனாய் கர்த்தராகிய ஆண்டவர். ஏல் ஓலாம் சதா காலமும் உள்ள தேவன். யேகோவாயீரே தேவைகளை சந்திக்கும் கர்த்தர். யேகோவாராஃபா பரிகாரியாகிய கர்த்தர். யெகோவா நிசி வெற்றி தரும் கர்த்தர். யெகோவா மெக்காதேஷ் பரிசுத்தமாக்கும் கர்த்தர். யெகோவாஷாலோம் சமாதான கர்த்தர். யெகோவா ஷாபாத் நியாயம் செய்யும் கர்த்தர். யெகோவா சபயோத் சேனைகளின் கர்த்தர். யெகோவா ஷிட்கேனு நீதியுள்ள கர்த்தர். கர்த்தர் நமது நீதியாயிருக்கிறார். யெகோவா ரூவா மேய்ப்பராகிய கர்த்தர். யெகோவா ஒசேனு உண்டாக்கின கர்த்தர். யெகோவா கிப்போர் பராக்கிரம் உள்ள கர்த்தர். யெகோவா ஷம்மா கர்த்தர் அங்கே இருக்கிறார், இருக்கும் கர்த்தர். ஏல் டிப்பில்லா ஜெபம் கேட்கும் தேவன். elrohi காண்கிற தேவன். ஏல் ஆமேன் சத்திய தேவன். ஏல் நாசா மன்னிக்கும் தேவன். ஏல் காரேப் சமீபமான தேவன். elshaddai சர்வ வல்லமையுள்ள தேவன், கர்த்தர் போதுமானவர். எபினேசர் இம்மட்டும் உதவின தேவன். இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
இந்த வீடியோவை பார்க்கிற நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.